உணவே ஜீவசக்தி, உணர்வே பிரம்மஞானம், அன்பே சிவம், மனமே குரு. ஐயா பிரம்மஸ்ரீ சர்க்குரு நித்யானந்த சாமிகள் ஆசியோடும் சித்தர்களுடைய அருளாசியோடும் உடுமலை பிரம்மஞானகுழு பாடசாலை சார்புலையும் என்னுடைய சார்புலையும் அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். வேதங்களை பற்றி பேசணுன்னா, வேதங்கள் அப்படின்னா நம்ம குருநாதர் இந்த வேதங்களுக்கு வந்து ஒரு அவருக்கு திரு அவருக்கு என்ன புலப்பட்டதோ எவ் அவர் கண்ட அந்த அனுபவத்தை சொல்லிட்டு போயிருக்கிறார். பொதுவாக வந்து நம்ம இப்போ அதை பற்றி பேச வரல. நாலு வேதம் இருக்குது இந்த இந்து தர்மத்தில். இப்போது நம்ம பார்த்திங்கன்னா இந்த இந்து சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு வேதம். ஒன்று வந்து ரிக்வேதம், அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா யஜுர்வேதம், அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா சாம வேதம், அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா அதர்வண வேதம். அப்போ இத்தனை வேதங்களும் வந்து நாலு வேதங்களும் இருக்குது. இந்த வேதங்களுடைய நிலை என்ன, இந்த வேதங்கள் எதற்கு வந்து பயன்படுது அப்படின்னு பார்த்தோன்னா, இப்போது இந்த இதில் பார்த்தீங்கன்னா வேதத்தில் வந்து முதல்ல வந்து ரிக்வேதம். இந்த ரிக்வேதம் வந்து இறைவனை எப்படி வழிபடுறது அப்படிங்கிற சொல்கிறது தான் ரிக்வேதம். இறைவனை நாம் எப்படி வழிபட வேணும்னு அப்படிங்கிறத சொல்கிறது தான். அப்போ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா யஜூர் வேதம். யஜூர் என்ற யஜூர் யாஜ் என்றாலே வந்து என்ன யாஜ் அப்படின்னு சொல்லுவாங்க வடமொழி சொல்லலை. அது வந்து வேள்வி, யாகம். இப்போ யாகம் நடத்துகிறோம் இல்லையா, அதுதான் யாகம். அந்த யாகத்தை வந்து எப்படி செய்யறது, அந்த வேள்வியை எப்படி நடத்துறது அப்படின்னு சொல்கிறது தான் அந்த யஜுர்வேதம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சாம வேதம். இந்த சாம வேதம் அப்படிங்கிறது வந்து இறைவனை வழிபடுறதுக்கு வந்து இசையை பயன்படுத்துறது. இசையை இசையால் இசையை இசைச்சு அந்த இறைவனை வழிபடுறது தான் சாம வேதம். அது ஒரு வழிபாடு, அது ஒரு வகையான இசையால் இறைவனை மகிழ்விச்சு இன்னிசையை இசைச்சு அந்த இசையில் அந்த இறைவனை வழிபடுறது. இதுக்கு ஒரு உதாரணம் பா கேட்டிங்கன்னா ராவணன். ராவணன் வந்து அந்த இசையில் தான் இறைவன்கிட்ட வரத்தை இசைச்சு அந்த இறைவனை மயக்கி அந்த வரத்தை வாங்கினதா ராமாயணத்தில் சொல்லுவாங்க.
அப்போது இது சாம வேதம், இசை சார்ந்தது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அதர்வண வேதம். இந்த அதர்வண வேதம் எப்படின்னு கேட்டிங்கன்னா, மந்திர சொல்லுகள், சொல்லு சொல்லுக்கு வலிமை உண்டு இல்லையா? அந்த மந்திரத்தை வந்து எப்படி உச்சரிக்கிறது அப்படிங்கிறத சொல்கிறது தான் மந்திர உச்சரிப்பு, மஞ்ச மந்திர உச்சாடனம் அப்படின்லாம் சொல்கிறோம் இல்லையா? அந்த மந்திர உச்சரிப்பை உச்சரித்து அந்த இறைவனை வந்து வழிபடுறது அதர்வண வேதம். இதுதான் வந்து வேதம். நாலு வேதம் வே நாலு வேதமும் நமக்கு வந்து சொல்லக்கூடிய விஷயம். இந்த வேதங்கள்லேருந்து உபநிஷங்கள் உருவானுச்சு. உபநிஷங்கள் உருவாகிறதுக்கு இந்த வேதம், இந்த நாலு வேதமும் உபநிஷம் உருவாவதற்கு ஒரு அடிப்படையாக இருந்தது. இந்த உபநிஷங்கள் பிறந்த பிறந்த இடமே இந்த வேதத்திலிருந்து தான் பிறந்தது. வேதம்ங்கிறது வந்து வித்திலிருந்து பிறந்தது. அதனால வந்து இந்த நாலு வேதமும் நம்ம இந்து சமயத்தில் நாலு வேதங்களை நம்ம கடைப்பிடிக்கிறோம் அப்படிங்கிறது பார்க்க வேணும் அப்படிங்கிறது தான் பார்க்க வேணும். அனைவருக்கும் ஆத்மா வணக்கம்.